ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தவெக ஒவ்வொரு ஆதாரங்களாக வெளியிட்டு கொண்டிருக்கிறது. நாம் வந்து விஜய் மீது தான் தவறு, இல்ல திமுக மீது தான் தவறு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். யார் செருப்பு எடுத்து எரிஞ்சது, எதனால செருப்பு எடுத்து எரியப்பட்டது, அந்த இவ்வளவு மரணங்களுக்கு யார் காரணம்னு ஒவ்வொரு காணொலிகளாக ஒவ்வொரு ஆதாரங்களாக தவெக வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. என்ன நடந்துச்சுன்னு முழுமையா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து முழுமையான விளக்கம் தெரியும். என்ன நடந்தது, யார் மீது தவறு, இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட சதியா, இல்லை வந்து தற்செயலாக நடந்ததா, இல்லை திமுக உள்ளே புகுந்து ஆட்களை அனுப்பி குழந்தைகளை வந்து கழுத்து நெரிச்சு கொன்னது, இல்லை வந்து நெரிசலை உண்டாக்கியது, திட்டமிட்டு ஏற்படுத்தியதா அப்படின்னு மொத்தத்தையும் அந்த காணொலியில் நம்ம பேசியிருக்கோம். காணொலி முழுமையாக பாருங்க. அதற்கு முன்பாக முதல்ல வந்து நம்ம காணொலி முழுமையாக பார்க்கறது இருக்கட்டும், இந்த தவெகவோட மனநிலை என்ன? ஏன்னா நம்ம சாதாரண ஒரு ஆளை கேட்கல, தவெகவின் வழக்கறிஞர் அணியோடைய அந்த செயலாளர், வழக்கறிஞர் அணியில் இருக்கக்கூடியவர், அவர் வந்து ஒரு பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, தவெக வந்து அவங்களோட மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்றாரு.
ஒருவேளை க்ரௌட் பத்து மணிக்கே ஃபுல் ஃபிளெஜ்டாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. இல்லை பத்து மணிக்கு வர முடியல, பத்து மணி பத்து மணிக்குள்ள க்ரௌடு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க.
சரிங்கண்ணே, இப்போ கூட்டம் கூடுற வரைக்கும் மக்கள் நிற்கணும், எத்தனை மணி நேரமானாலும் நிற்கணும். அது ஒருவேளை வந்து அதில் எத்தனை பேர் மயங்கி விழுந்து இறந்தாலும் பரவாயில்ல, யார் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனால் கூட்டம் கூடுற வரைக்கும் தலைவர்கள் வந்து அங்கே வரவே மாட்டாங்க. எத்தனை மணி நேரம் ஆனாலும் அவங்க வந்து கேட்டுட்டே இருப்பாங்க, அந்த வந்து கூட்டம் கூடிருச்சா, வரலாமா, இப்போ வந்தா சரியா இருக்குமா? இந்த ஒரு படத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, டேய் இப்போ கூவுனா கரெக்டா இருக்கும், கூடா அப்படின்ற மாதிரி எப்போ வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் வருவாங்களா? அப்ப மக்களை பத்தி எந்த கவலையும் இல்லை, மக்கள் வந்து சாகலாம்.
வேற ஆப்ஷன் இல்லை. இங்க இந்த அரசியல் sir, தமிழகத்தில் இருக்க sir அரசியல் கலாச்சாரம் சார்.
How cruel you are, how cruel you are.
இவனுங்களை என்னங்க சொல்ல முடியும்? இவனுங்களுடைய மனநிலை இதுதான். எவன் செத்தாலும் யார் என்ன வேணாலும் கவலை கிடையாது, மக்கள் எக்கேடு கெட்டாலும் கவலை கிடையாது, ஓ யார் எத்தனை பேர் மரணம், இன்னும் ஆயிரம் பேர் மரணித்தாலும் உங்களுக்கு கவலை கிடையாது. இது அவங்களோட தலை விதி. சொல்றாப்புல கேட்டீங்களா? இது வந்து ஒரு இதுதான் அரசியலோட அந்த இப்ப அஜெண்டா, இப்ப இருக்கக்கூடிய டிசைனே இதுதான். எந்த தலைவர் இப்படி செஞ்சிட்டு இருக்காங்க? தவெகவை தவிர வேற எந்த தலைவர்கள் இதை செய்யறாங்க? வெறும் சேரை போட்டு சேரை பேசின தலைவர்கள்லாம் கூட இருக்காங்க. ஆனால் மக்களோட உயிரை பத்தி கவலைப்படாத, உண்மையிலே இன்னைக்கு இணையத்துல பாருங்க, நாற்பத்தி ஒரு பேர், நாற்பத்தி மூணு பேர் ஆயிடுச்சு, நாற்பத்தி மூன்று மரணங்கள் நடந்திருக்கு. நாற்பத்தி மூன்று மரணங்களுக்கு என்ன நம்ம அவங்களுக்கு ஆறுதலா இருக்க போறோம்? அவர்களை பற்றி எந்த ஒருத்தவனும் பேசல, தாவேகா காரனோ தாவேகாவோட தலைவரோ யாருமே பேசல. ஆனால் இன்னைக்கு ஒரு இது பாட்டை ட்ரெண்ட் ஆகாங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு ஒரு பாட்டை ட்ரெண்ட் பண்றாங்க. அதுக்கு இதான் நேரமா? ஏண்டா ஒரு நாற்பது பேர் நாற்பத்தி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு சொந்த வீட்டுல இழவு நடந்திருக்கு. அந்த இழவோட அழுகையோ அந்த கண்ணீரோ உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லாம பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதை ட்ரெண்ட் பண்ண வேண்டிய இப்ப இது அவசியமா?
இதுதான் தவெகவோட மனநிலை, புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இவரே எல்லா ஆதாரங்களையும் வச்சிருக்காரு, ஒவ்வொரு ஆதாரங்களா வெளியிடுவாரு. நம்ம வந்து இதுக்கு என்ன காரணம், என்ன நல்லா நடந்துச்சுன்னு இவர் வாயாலே கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஆம்புலன்ஸ்ல திமுகன்னு போட்டு கேவலமான பாலிடிக்ஸ் பண்ணது என்னால ப்ரூவ் பண்ண முடியும்.
ஏங்க, திமுக ஸ்டிக்கர் ஒட்டிய ஆம்புலன்ஸ் அங்க ஏன் வந்தது அப்படின்னு எல்லா ஆதாரமும் ஐயா இடத்துல இருக்கு.
இடத்துல வந்து குழந்தைங்களை நசுக்குனது, வெளியாளுங்க வந்து உள்ள ஃபோர்ஸபிளா வந்து தள்ளினது எல்லாமே ப்ரூவ் பண்ண முடியும்.
வெளியா
நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, இந்த குழந்தைகளை கழுத்தை நெரிச்சு கொன்னது, ஒரு ஆயிரம் பேரை உள்ள அனுப்பி கூட்ட நெரிசலை வந்து தள்ளு முள்ளுக்கு உள்ளாக்குனது, இதையெல்லாம் செய்தது யார் என்ற மொத்த ஆதாரமும் அவர்கிட்ட இருக்கு. ஆனா அவர் ஆதாரம் இல்லாம யாரும் அப்படி பேச முடியாது இல்லையா? சும்மா சாதாரணமா வந்தோம் போனோம்னு அப்படி பேசிட முடியாது. இவங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. யார் இவர்களுக்கு ஆதாரம் கொடுத்தது? சரி, ஒருவேளை அந்த ஆதாரத்தையாவது கொடுக்கணும். யாருங்க ஆதாரம் கொடுத்தது?
யாரு?
விஷுவல் எவிடன்ஸ் இருக்கு சார்.
காட்டுங்க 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 காட்டுங்க, விஷுவல் எவிடன்ஸ் காட்டுங்க
இது சிபிஐக்கு கண்டிப்பா மாறும் சார். இருக்கு சார், நான் தரேன்,
எல்லாம் வசமா சிக்கியிருக்கானுங்க. ஆதாரம் உங்ககிட்ட விஷுவல் ஆதாரமே இருக்கு. சும்மா சாதாரணமா ஒரு குரல் பதிவு அப்படிலாம் கிடையாது. மொத்தமா எல்லா ஃபுட்டேஜையும் உங்ககிட்ட இருக்கு. இது சிபிஐக்கு மாற்றும் போது தான் கொடுப்பாரா? இப்ப ஏன் இப்ப கொடுக்க கூடாதுங்களா? சிபிஐக்கு மாற்றும் போது தான் கொடுக்கணும். இப்ப கொடுங்க ஆதாரத்தை.
உங்களுக்கு தரேன், எல்லாமே தரேன்.
காட்டுங்க, எடுத்து எடுத்து ப்ளே பண்ணுங்க சார்.
நம்ம இதுக்கு அனுப்புறேன் சார்.
இல்ல இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க, இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க,
எப்படி
எவிடன்ஸ் இருக்குதுங்க, எவிடன்ஸ் இருக்குது, கொடுங்க, எடுத்து கொடுங்க. அப்பதான் அவர் நம்புவாரு. கொடுங்க,
சார்? எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க, எடுத்து ப்ளே பண்ணுங்க சார்.
சரி சார்,
எல்லா எவிடன்ஸும் இருக்கு. சரி இருக்கு, சரி கொடுத்தா தானே இருக்கு இருக்குதுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எவிடன்ஸ் எடுத்து கொடுங்க, அப்பயாவது நம்புறாங்களான்னு பார்ப்போம்.
என்ன என்ன விஷுவல்?
அந்த விஷுவலை ப்ளே பண்ணுங்க. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, வெளியில இருந்து ஆள் வந்ததுக்கு ப்ரூவ், எடுத்து ப்ளே பண்ணுங்க.
இந்த எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு.
நான் வெயிட் பண்றேன், எடுத்து ப்ளே பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன்.
சரி சார்,
ஐ I wait.
லேட் ஆகும் சார்.
பரவாயில்ல, எவ்வளவு லேட் ஆனாலும், எவ்வளவு லேட்
என்னது லேட் ஆகுமா?
சார் சார்
எவ்வளவு லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை சார்.
ஓ, இது என்ன பெரிய வேலையா இது?
நீ எடுத்து
எவிடன்ஸ் இருக்கிற எவிடன்ஸ் எடுத்து கொடுக்க வேண்டியதுதான். அவர் தான் சொல்றாரு எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாருல, எடுத்து கொடுங்க, எவிடன்ஸ் எடுத்து கொடுங்க. அவர் செய்தி அவர் கேட்கறவருக்கே நான் அவங்களுக்கு எல்லாத்தையும் நம்மளுக்கு நாங்க எடுத்து கொடுங்க.
இன்டர்வியூ அடுத்தது நான் ஒரு எமர்ஜென்சியா ஒரு இடம் போறேன்.
நான் நான் வெயிட் பண்றேன் சார், நீங்க ப்ளே பண்ணுங்க.
சரி சார், நீங்க வெயிட் பண்றீங்க, என்னோட எமர்ஜென்சின்ற.
என்னப்பா இது, உங்களுக்கு லேட் ஆகுதா? ஓ, அவ்வளோ லேட் ஆனவர் எதுக்கு பேட்டி கொடுக்க வந்தீங்க? ஒரு எவிடன்ஸ் என்ன அது என்ன? எனக்கு தெரிஞ்சு போயிட்டு எங்கன்னா வெளிநாட்டுல போயிட்டு ஃப்ளைட் ஏறி அதை வாங்கிட்டு வரணுமா என்ன? இல்லை அவ்வளோ அர்ஜென்ட். ஒரு அப்படியே ஒரு பத்து செகண்ட் ஆக போகுது, அப்படியே இந்த செல்லேருந்து இந்த செல்லுக்கு மாத்தணும்னா அதை அப்படியே காமிச்சிடலாம். இல்லை அந்த செல்லையே வாங்கி அப்படியே போட்டு காமிக்கலாம். எவிடன்ஸை காட்டுறதுக்கு என்ன லேட் ஆக போகுது? எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்கு, அவருக்கு அர்ஜென்ட் வேலை இருக்கு, என்ன
ஆதாரம் இல்லை.
சார் ஒண்ணும் இல்லை, எல்லா ஆதாரமும் இருக்கு,
வேலை இது?
ம்
எல்லாமே ஐபிசிக்கு நான் தரேன்.
இப்போ ப்ளே பண்ணுங்கன்னு சொல்றேனே.
எல்லாமே உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட் கொடுத்த விஷுவல் எவிடன்ஸ் இருக்கு
எவிடன்ஸ் இருந்தா இப்போ எடுத்து கொடுறா விளக்கண்ண அப்படின்னா அவர் கேட்கறாரு. நாம கேட்கல, அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் போய் நம்ம அப்படி கேட்க முடியுமா? எவிடன்ஸ் இருந்தா எடுத்து குடுடா விளக்கண்ண அப்படின்னாலும் அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன், என்னதான் பிரச்சனை? எவிடன்ஸை எடுத்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? எவிடன்ஸ் இருக்குன்றோம், இல்லைனாலும் பரவாயில்ல, அதை வந்து தயார் பண்ணி கொடுக்கணும், இல்லை வேற ஒருத்தவங்க கிட்ட இருக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்னா பரவாயில்ல. எவிடன்ஸ் இருக்கு, எடுத்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
சார். எடுத்து கொடுங்க, எல்லா டீட்டெயிலும் எடுத்து அனுப்பிச்சுடுங்க சார். சாரோட நம்பர் வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சதெல்லாம் அனுப்பிச்சுடுறேன்.
இல்ல இல்ல நீங்க அவருக்கே அனுப்புங்க, அவர் ப்ளே பண்ணிட்டுவீங்க. ஆன் கேமரால ப்ளே பண்ணுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சுடுறேன்.
இதுதான் தவெக, புரிஞ்சுதுங்களா?
ஆன் கேமரா.
தவெக தலைவர் உட்பட எல்லோருமே இதே மனநிலையில தான் இருக்காங்க. அதாவது வந்து ஒரு பொத்தாம்பதோ ஒரு பழிய போடுறது, இது எவிடன்ஸ் இருக்கிறதெல்லாம் கிடையாது. எவிடன்ஸ் இருக்குது, எடுத்து சார்கிட்ட கொடுங்க. போகும்போது சார்கிட்ட கொடுத்துட்டு போயிடும். டேய், எவிடன்ஸ் இருக்கிறவன் அவனும் இருக்குது இருக்குதுன்னு சொல்ல மாட்டான். இந்நேரம் தவெக இடத்துல ஒரு எவிடன்ஸ் இருந்தால் அந்த எவிடன்ஸை உடனே இந்நேரம் உடனே ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க. இந்நேரம் இணையம் முழுக்க அந்த எவிடன்ஸ் பரவி இருக்கும். இவனுங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஆனால் போற போக்குல பொத்தாம்பதுல திமுக மீது பழி போடணும், இந்த நாற்பத்தி மூன்று மரணங்களை வைத்து விஜய் வளரணும். முழுக்க முழுக்க கொலை பண்ணது விஜய் தான். ஆனா இந்த நாற்பத்தி மூணு மரணங்களை வைத்து விஜய் வந்து பெரிய ஆள் ஆயிரணும், இதை வந்து திமுக மேல மாத்தி ஒரு அனுதாப அலையை உருவாக்கணும்ன்றதான் இவங்களோட திட்டமிட்ட நோக்கம். இவனுக்கிட்ட எவிடன்ஸும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. இதுதான் இவனுங்க வேற எதுவுமே செய்ய மாட்டானுங்க. அவதூறு பரப்புவது, இந்த மாதிரி போலி செய்திகளை பரப்புவது, முதல்ல இவனை பிடிச்சி உள்ள போடணும். உண்மையிலே பாருங்க, ஆரம்பத்துல இருந்து ஏதோ எவிடன்ஸ் இருக்கு, எத்தனை பேர் கொன்னாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். எப்படி வந்து உள்ள திமுக காரன் உள்ள பூந்து கத்தியை வச்சு குத்துனானா, ஆனா மருத்துவமனையில ஒருவர் கூட கத்தி குத்து காயம் கிடையாது. கழுத்தை நெரிச்சு கொன்னாங்க, குழந்தைகள் முதற்கொண்டு அப்படியே வாயில காலை வச்சு மிதிச்சாங்க. இவங்க சினிமாவை பார்த்து சினிமாவில இருந்து திருந்தாம சினிமாவில நடக்கிற மாதிரியே நடக்கும்னு சொல்லி இவனுங்க வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இது இன்னொரு காணொலி வந்து வந்திருக்கு. உண்மையிலே நான் சொன்ன ஆதாரங்கள் இதுதான். இப்ப பாருங்க, ஏன் இந்த கூட்ட நெரிசலுக்கு என்ன காரணம்? கூட அவர் விஜய் தாமதமா வந்தார் ரெண்டாவது, அது முதன்மையான காரணம் என்னன்னு அந்த தாவேக்காவினரை சொல்றாங்க.
இங்க போய் மாசு காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன், அங்க போய் நின்னுகிட்டு லைட்டு போட்டதுனால தான் இங்க நெருக்குறாங்க. பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க, அத்தனை பேருங்க. அந்த முக்குல லைட்டை போட்டிருக்கலாம்லங்க. என்னங்க குறைஞ்சு போச்சு அந்த முக்குல லைட்டை போட்டிருந்தா? கேரவனுக்குள்ள இருக்க லைட்டு தான் சொல்றேன்.
கேட்டுச்சிங்களா? முழுக்க முழுக்க இதுதான் முதன்மை காரணம். இப்ப என்ன சொல்றாருன்னா, விஜய் தொண்டன் வந்து அவர் பேசுறதை கேட்க வருவான், முழுக்க நின்றுட்டு இருப்பான். ஆனால் மற்றவர்கள் மகளிர்ல இருந்து நிறைய பேர் வர்றது விஜய் பார்ப்பதற்காக. விஜய் ஒரு ஒரு சினிமா நடிகர், அவரை பார்ப்பதற்காக தான் வராங்க. நீங்க வந்து அந்த பஸ்ல லைட்டை மட்டும் போட்டுட்டு வந்திருந்தா தூரத்துல இருந்து நாங்க பார்த்துட்டு அப்படியே போயிருப்போம். ஆனா அங்க லைட்டை ஆஃப் பண்ணிட்டு, இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா இல்லையாங்க? ஒரு பஸ்ல இப்ப ஜெயலலிதா அம்மையார்லாம் நான் பார்த்திருக்கோம், நிறைய பேர் அவங்க வந்து அந்த திட்டமிட்டு கிடையாது, அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி நம்ம மாமல்லபுரம் பக்கத்துல இருந்து அந்த தண்டல்னு ஒரு அந்த ஊர்ல இருந்து கிளம்பி சென்னைக்கு வருவாங்க. சென்னைக்கு வரவங்க வழி நெடுக்க காவல் நின்று காவல்துறை நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது அவங்க ஃபுல்லாவே அந்த லைட்டை போட்டுட்டு தான் வருவாங்க. அவங்கள எப்ப வேணா பார்க்கலாம். நம்ம அந்த கார் போகும்போது ஒரு நேரம் கூட அந்த லைட்டை ஆஃப் பண்ணியிருக்காது. அப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாங்க. நீங்க அங்க பக்கத்துல வந்துட்டீங்க, உங்க தொண்டர்கள் உன்னை பார்க்க வராங்க, உன் தொண்டனுக்கும் உனக்கும் நேரடி வந்து ஒரு தொடர்பு இருக்கணும். ஆனா லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எங்க இவன் பார்த்துட்டு இப்படியே போயிடுவானோ, இவன் போயிட்டாங்க கூட்டம் சேராதோன்ற எண்ணத்துல லைட்டை ஆஃப் பண்ணி திட்டமிட்டு இந்த கொலையை ஏற்படுத்தியிருக்கார் விஜய் அவர்கள்.
இது திட்டமிட்டு சதி. இதை நீ அங்க செஞ்சிருந்தீங்கன்னா வழிநெடுக்க இருந்தவர்கள் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அங்க பார்க்கலன்றதுக்காக தான் எல்லா கூட்டமும் ஒரு இடத்துல குவியும் போது இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் எல்லாருமே சொல்றாங்க, செருப்பு எடுத்து வீசினாங்க, செருப்பு எடுத்து வீசினாங்க. ஏன் செருப்பு எடுத்து வீசினாங்கன்னு அங்க பாதிக்கப்பட்டவங்களே சொல்றாங்க.
கேட்டது அவருக்கு என்னன்னு புரியல, நடந்தது நடக்குதுன்னு. அவரு நாங்களும் இங்கிட்ட இருந்து வாட்டர் can empty கேன்லாம் தூக்கி அவர் மேலே அடிக்க ஆரம்பிச்சாங்க பஸ் எடுக்க சொல்லி. ஆனால் அவருக்கு என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் தூக்கி போட்டாங்க.
இதை கூட அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது திமுக காரங்க, இது அவங்க இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையில என்ன நடந்துச்சுன்னா, அங்க வந்து கூட்டம் கட்டுக்கொள்ளாத அளவுக்கு கூட்டம் இருக்கு, மயங்கி விழறாங்க. விஜய்க்கு தெளிவுபடுத்துவதற்கு கையை ஆட்டுறாங்க, என்னென்னோ சைகை பண்றாங்க. அவர் அதெல்லாம் காதுல வாங்கவே இல்லை. அந்த செவிட்டு மூதி கரெக்டு வேற கடைசி வரைக்கும் பாட்டு பாடிக்கிட்டு அதை பேசுறதுலே தான் இருக்கே தவிர கீழே என்ன நடக்குது, மேல இருந்து பார்க்கும்போது கீழே என்ன நடக்குதுன்னு தெளிவா தெரியும். ஆனா அதெல்லாம் பார்க்காம முழுக்க முழுக்க அந்த பேசுறதுலே குறியா இருக்காருன்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில், செருப்பு, அங்க என்ன என்ன கையில கிடைச்சதோ அவர் கவனத்தை திருப்புவதற்காக எரியப்பட்டது என்பதை அந்த தாவேக்காவினரை ஒப்புக்கிறாங்க. அது இன்னொரு விடயம் என்னன்னா, அங்க வந்து அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணியிருக்காங்கல்ல, அதுவும் அந்த ஜென்ரேட்டர் ஆப் ஆப்ரேட்டர் தான் ஆஃப் பண்ணியிருக்காரு. ஏன்னா கூட்டம் கட்டுக்கடங்காம அந்த ஜென்ரேட்டர் ரூம் உள்ள பூருது, அங்க வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடக்கூடாது என்பதற்காக அவர் ஆஃப் பண்றாரு. இதையும் திமுக கரண்ட் ஆஃப் பண்ணி சதி செஞ்சிருச்சு. கரண்ட் ஆஃப் பண்ணி சொல்லி மனு கொடுத்ததே தாவேக்காவினர் தான். தாவேக்காவோட கூட்டத்துல கரண்ட் ஆஃப் பண்ணாம கூட்டம் நடத்தவே முடியாது. ஏன்னா அவனுங்க வந்து அணில் குஞ்சுகள் கரண்ட் கம்பத்து மேலாம் ஏறுறவனுங்க. இப்படி மொத்த தவறும் விஜய் மீது இருக்கிறது. விஜய் மிக சரியாக சிக்கி இருக்கிறார். விஜய் வந்து இது மேல ஒன்னும் இல்லை, இது தவறு நடந்துருச்சு, இதுக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன், இது முழுக்க முழுக்க என்னுடைய இது என்னுடைய பங்களிப்பும் இதுல இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை விஜய் பேசியிருந்தார்னா இவ்வளவு பிரச்சனைக்கே எங்க வேலை இல்லை. ஆனால் இதை திமுக மீது பழி போட்டா ஆளும் அரசு சும்மா இருக்குமா? கொல்றதையும் கொன்னுட்டு செய்யற தவறையும் செஞ்சுட்டு இருக்க இருப்பவர்கள் மீது நீங்க பழிய போட்டீங்கன்னா இதை எப்படி ஏற்பார்கள்? இதுக்கு சரியான பதிலடி விஜய்க்கு கிடைக்கும். விஜய் தரமா சிக்கியிருக்காரு. இதுல இருந்து விஜய் தப்புவதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.